1.5 ஏக்கரில் செம்மண் பூமிங்க, பண்ணை வீடோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லேண்டினோட மொத்த ஏரியா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு Water Source பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு கூட்டு கிணறு ஒன்று வந்துடுங்க. அதுக்கு ஒரு சர்வீஸ் வந்துடுங்க. அது போக ஒரு தொட்டி இருக்குங்க. அதுக்கு ஒரு போர் வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து தார் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வர்றதுக்கான வழி பார்த்திங்கன்னா 20 அடி அகல பஞ்சாயத்து தடங்க, மண் தடங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லேண்டுக்குள்ளே வர்ற போருங்க. அதுக்கு ஒரு கம்ப்ரஸர் இருக்குங்க. கம்ப்ரஸர் மூலமாக தொட்டியில் வந்து தண்ணீர் விழுந்து அதிலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக இந்த லேண்ட் ஃபுல்லாக பாயுதுங்க. இப்போ வந்து தீவன பயிர்கள் போட்டிருக்காங்க. சோளம் போட்டிருக்காங்க, கொள்ளு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பயிர்கள் கலவையாக போட்டிருக்காங்க. இது போக ஒரு தென்னை மரம் வந்து ஒரு 20 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. ஒரு 10 மரத்துக்கு மேலே காய்ப்பில் இருக்குங்க. ஒரு 5 மரத்துக்கு மேலே வந்து சின்ன கன்றுகளாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஓடை போயிட்டுருக்குங்க. மழை பெஞ்சால் அதில் வந்து ஒரு 20-30 நாள் வரைக்கும் தண்ணி கண்டினியூஸாக போகுங்க. ஒரு நல்ல Water Source இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவோட சரௌண்டிங் எல்லாமே தென்னந்தோப்பு தான் போட்டிருக்காங்க. 4 சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் நிறைய பட்டுப்புழு வளர்த்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குங்க. இந்த லேண்டுக்கு போகிற வழியிலேயே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 4-5 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. அதனால் ஒரு பாதுகாப்பான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு தனி தொட்டி வந்துருங்க.
கம்ப்ரெஷர் மூலமாக போர்லேருந்து வந்து விழுகிற தண்ணி வந்து இதிலேருந்து ட்ரிப் irrigation மூலமாக இந்த லேண்ட் ஃபுல்லாக பாயுதுங்க. தொட்டி வந்து மொத்தம் ஏக்கர் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. அதுக்கு தேவையான கெப்பாசிட்டியோட அதிகமான பெரிய தொட்டியாகவே கட்டியிருக்காங்க. அதனால் வாட்டர் ஸ்டோரேஜ் வந்து எக்ஸ்ட்ராவே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதெல்லாம் போக நிறைய செடி வகைகள் வச்சுருக்காங்க. பூச்செடி, பழமரங்கள், வாழை, இந்த மாதிரி நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. சரௌண்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா ஒரு அட்மாஸ்பியராக இருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே வர்ற ஃபார்ம் ஹவுஸுங்க. இதில் வந்து 2 பெரிய ரூம் இருக்குங்க. அது போக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் வந்துருங்க. சிமெண்ட் ஷீட் வீடுங்க. அது பக்கத்தில் ஒரு சின்ன ஷெட் இருக்குங்க. இது வந்து மாடு கட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஏதாவது வண்டி பார்க் பண்ணுறதுக்கு, மற்ற ஜாமானங்கள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. மண்ணோட டைப் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பசுமையான ஒரு சூழலில் அமைஞ்சிருக்குங்க. மாதுளை செடி இருக்குங்க, மாமரம் இருக்குது, பூ வகைகள் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு குறைவான பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸோட ஒரு லேண்ட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இதை வாங்கலாங்க. அது போக சின்ன லெவலில் நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இது 100% சூட் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவே கட்டியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அதில் எதாவது ஆல்ட்ரு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சின்ன லெவலில் ஆல்ட்ரு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளை நீங்கள் லேபர் வச்சு ஏதாவது விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த லேபருக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மாவட்டம் செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயமுத்தூர்லேருந்து செஞ்சேரிமலை வழியாக உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்துடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதுபோக பல்லடம் வழியாக வந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி ஒன்றுங்க. மண் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மண் பூமியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ விற்பனைக்கு வந்திருக்க லேண்டில் பார்த்தீங்கன்னா சோளப்பயிர் இருக்கிறனால மண்ணோட டைப் தெரியலிங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அருமையான செம்மண் பூமிங்கிறது. இதே அளவு செம்மண் பூமி தான் பக்கத்து லேண்டான நம்ம பூமியில் இருக்குங்க.
இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. கூட்டு கிணறு, ஒரு தனி தொட்டி ஒன்று, ஃபார்ம் ஹவுஸு, ஒரு போரு, கம்ப்ரஸர், இது எல்லாம் டோட்டலாக சேர்த்து 85 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியல என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலை விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.